Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி பச்சை பட்டாணியும் காலிஃப்ளவரும் சேர்த்து ஒரு அருமையான கிரேவி தாங்க பண்ண போகிறோம். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க அதை எப்படி ஈஸியாக செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து ஒரு கடாயில் கொஞ்சம் காலிஃப்ளவரை கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா தண்ணி சூடாகவும் நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பும் போட்டுக்கலாம். போட்டு ஆஃப் பண்ணிடுவோம் அடுப்பை. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் கொஞ்சம் தேங்காய் சில்லும் முந்திரி பருப்பு ஒரு நாலு முந்திரி பருப்பு, கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் கசகசா, கால் டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக நட்சத்திர சோம்பு இதையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு இது கூட ரெண்டு பச்சை மிளகா அதையும் போட்டு இப்போ நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ அரைச்சாச்சு. ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம், ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தாளிக்கிறதுக்கு பட்டை, சோம்பு, பிரிஞ்சி இலை, கிராம்பு, ஒரு ஏலக்காய் போட்டு பொரியவும் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு பெரிய வெங்காயம் தாங்க நல்லாயிருக்கும். அதனால நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதங்கட்டும், ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ ஓரளவுக்கு வதங்கிக்கிட்டு இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கலரும் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுவும் பச்சை வாடை போந்தட்டிக்க நம்ம வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்குருவோம். தக்காளி நல்லா வதங்கணுங்க, அப்போத்தே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ தக்காளியும் வெங்காயமும் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். பாருங்கள், இப்போ தக்காளி நல்லா மையாக வதங்கிருச்சு பாருங்கள். உப்பு போட்டாவே சட்டுன்னு வதங்கிருங்க. இப்போ இது கூட நம்ம கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூனுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். அந்த எண்ணெயிலே ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். பொடியை இந்த மாதிரி வதக்கி போட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ பச்சை பட்டாணி அதையும் நம்ம சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு கிளறி விட்டுக்குருவோம். ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இதோட கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அவிச்சிருத்த காலிஃப்ளவரையும் போட்டுருவோம். போட்டுட்டு கிளறி கொடுத்துக்குருவோம். பாருங்கள், அந்த உப்பு மிளகாத்தூள் எல்லாமே சேர்ந்த மணிக்கு நம்ம கிளறி கொடுத்துக்குருவோம். இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்து விட்டுக்குருவோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த காலிஃப்ளவர் பச்சை பட்டாணியோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி கிரேவி செஞ்சு பாருங்கள். பூரி சப்பாத்திக்கெல்லாம் செம்மையாக இருக்கும். இட்லி தோசைக்குமே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம மிக்சி கழுவுன தண்ணியை சேர்த்துக்கலாம். வேஸ்ட்டு பண்ண வேணாம். நமக்கு இந்த கிரேவிக்கு தக்கன தண்ணியை நம்ம சேர்த்து விட்டுக்கிறணும். விட்டுட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். ஈஸியாக ஒரு ஏழே ஏழு நிமிஷம் கூட ஆகாதுங்க இந்த கிரேவி செய்கிறதுக்கு. சட்டுன்னு செஞ்சிடலாம். காலிஃப்ளவரும் பச்சை பட்டாணி இருந்தால் போதுமானது. இப்போ நல்லா கிளறி கொடுத்துட்டோம் பாருங்கள். இப்போ கிரேவி வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. அதுக்கு கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். கிளறி கொடுத்துட்டு மூடி போட்டுருவோம். மூடி போட்டு அப்போக்கப்போ திறந்து பார்த்து கிளறி கொடுத்துக்குருவோம். ஏன்னா இல்லாட்டி பிடிச்சிரும் இல்லையா, அதனால். இப்போ சீசன் காலிஃப்ளவர் பச்சை பட்டாணியெல்லாம் இப்போ சீசன். இந்த டயத்தில் நீங்கள் வாங்கி இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா குழந்தைகளுக்கு காலிஃப்ளவர்னால் பிடிக்கும், பச்சை பட்டாணியும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படிங்கையில் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட டேஸ்டியானதும் கூட. அதனால் நீங்கள் இப்படி வாங்கி சட்டுன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் இந்த கிரேவி செஞ்சு சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்துக்கு கூட நீங்கள் வச்சு கொடுக்கலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு கிளறி கொடுத்தேன். நல்லா தண்ணியெல்லாம் வத்திருச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஏற்கனவே இந்த பச்சை பட்டாணி இதெல்லாம் காலிஃப்ளவர்லாம் நம்ம வேக போட்டதுனால சட்டுன்னு ஒரு ஏழே நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ கூட கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக லெமன் ஒரு பாதியை பிழிஞ்சு அதில் விட்டுருவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த லெமன்லாம் போட்ட பின்னாடி சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ கொத்தமல்லி தலையை தூவிக்கலாம். நம்மளோட காலிஃப்ளவர் பச்சை பட்டாணி கிரேவி சும்மா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.